நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த ராஜேஸ்வரோட ஆணவத்தை அடியோட நம்ம மனோகரம் அழிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். முன்னாடி இந்த ராஜேஸ்வரியை பார்த்து பயந்து போன காலங்க ஒரு காலம் நம்ம மனோகரன். ஆனால் இப்போ இந்த ஒரு நன்றி விசுவாசம் எல்லாமே வந்துட்டு மல்லிக்கும் விஜய்க்கு தான் இருக்குன்னு அவ்வளோ ஆணித்தனமாக இப்போ சொல்லாமல் இந்த ராஜேஸ்வரிக்கு சரியான பதிலடியை காமிச்சிருக்காங்க. ஏன்னா பணத்தை கொடுத்து வந்துட்டு நம்ம மனோகரனை தாம் பக்கம் இழுத்துக்கலன்னு இவ்வளோ கீழ்த்தரமான காரியத்தில் ஈடுபட்ட இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரிக்கும் இது கண்டிப்பாக தேவைதாங்க. ஏன்னா நம்ம விஜய் கேட்ட போதே சைலண்ட்டாக அந்த ஒரு பணத்தை கொடுத்துருந்தாவா நம்ம விஜய் கண்டிப்பாக கையெழுத்து போட்டு கொடுக்க கூட ரொம்பவே வாய்ப்பு அதிகமாக இருந்திருக்குங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களன்னா நான் பணத்தை வந்துட்டு விஜய்க்கு கொடுத்தேன், விஜய் வாங்கலை, நீ வந்துட்டு என்ன பண்ணுறேன்னா அந்த ஒரு வீட்டில் நல்லவ மாதிரியே நடித்து மல்லி வீட்டில் மல்லிக்கு சாதகமாக பேசி எப்படியாச்சும் விஜய் கிட்ட ஒரு கையெழுத்து மட்டும் வாங்கி கொடுத்துரு, இதில் இந்த பேக் ஃபுல்லாகவே பணம் தான் இருக்குது, அது மொத்தமாக நீயே எடுத்துக்க அப்படின்ற மாதிரி ஒரு நாடகம் போட்டுட்டு இருக்கா. ஆனால் இங்கே நடக்கிற எல்லா உண்மையுமே பார்த்தீங்களான்னு நம்ம விஜய்க்கும் நம்ம மல்லிக்கும் அடுத்த செகண்டே நம்ம மனோகரன் தெரியப்படுத்துவான்னு இந்த ஒரு உண்மை தெரியாமல் இவங்கிட்ட வந்துட்டு இப்படி வாய் கொடுத்து வசமாக சிக்கிட்டாங்க. முன்னாடியே நம்ம விஜய் வந்துட்டு இந்த ராஜேஸ்வரிக்கு கண்டிச்சுட்டு தான் போயிருக்காங்க. ஒழுங்கு மரியாதையோட வாடகை வீடு கூட பார்த்துக்க, இன்னும் கூடிய சீக்கிரத்தில் நான் திரும்ப வரும்போது இந்த ஒரு வீட்டை விட்டு உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவேன். ஏன்னா இந்த ஒரு வீடு வந்துட்டு எனக்கு சொந்தமானது. முன்னாடி வந்துட்டு என்ன பேசி பேசி மைக்கு ஏமாத்தின மாதிரி இப்பயும் வந்துட்டு ஏமாத்திரலான்னு மட்டும் திட்டம் போட்டுட்டு இருக்காதுன்னு மாதிரி ஆணித்தனமாக சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் ஒரு பக்கம் லீகலாக பார்த்துங்களான்னு எல்லாமே வந்துட்டு பட்டாயிலேருந்து சிட்டாலேருந்து எல்லாம் நம்ம விஜய் பேரில் தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஒரு வீட்டு பத்திரமும் வந்துட்டு நம்ம விஜய் பேரில் இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம கோர்ட்டில் வந்துட்டு கேஸே போட்டாலும் நீதி வந்துட்டு நம்ம விஜய் பக்கம் தான் வரப்போகுது. அதனால் லீகலாக வந்துட்டு நம்ம ராஜேஸ்வரியால் அடுத்தபடி எந்த ஒரு வந்துட்டு நடவடிக்கையும் எடுக்க முடியாது. இப்படி இருக்கிற தருணத்தில் நம்ம ராஜேஸ்வரி நம்ம விஜயோட காலில் தாங்க விழுறதுக்கான எல்லா வாய்ப்புமே உண்டு. ஒரு பக்கம் இந்த போலி ரேணுகாவோட சுயரூபம் வர வர வெளிச்சத்துக்கு வர்றதுதான் அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இவ உண்மையிலே ரேணுகாவே கிடையாதுன்ற உண்மை நம்ம மல்லியும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ வரப்போகிற எபிசோடில் நம்ம நிஷாவும் கண்டுபிடிக்க போகிறாங்க. ஏன்னா அவ்வளோ ஆணித்தனமாக இவ ஃபோன் பேசிட்டு இருக்கிற இவளுடைய உண்மையான கேரக்டரை நம்ம நிஷா வந்துட்டு இப்போ தாங்க தெரிஞ்சுக்க போகிறாங்க. அடுத்த நொடியும் வந்துட்டு நம்ம விஜய்க்கு தான் கால் பண்ணி எல்லா உண்மையுமே சொல்லணும். ஏன்னா இப்போ வரைக்கும் வந்துட்டு நம்ம விஜயும் நம்ம கதிரேசனும் இந்த ரேணுகா மேலே அளவு கடந்த நம்பிக்கையும் பாசமும் வச்சுட்டு இருந்தாங்க. அது எல்லாமே முழுக்க முழுக்க போய் இவ வந்துட்டு ரேணுகாவே கிடையாது, இவ ஏதோ ஒரு காரணத்தை வச்சு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே திட்டத்தை போட்டு தான் வந்திருக்கா, யாரோ ரகுராமா அவனுக்கு தான் வந்துட்டு இவ ஃபோன் பேசிட்டு இருக்கா அப்படின்ற உண்மையை இந்த நிஷா சொல்ல போகிறாங்க.
இந்த நிஷா கிட்ட கையும் காலமாக சிக்கன் மட்டும் இல்லாமல் இப்போ அந்த ரகுராம் யார் அப்படின்ற உண்மை வந்துட்டு கேள்விப்பட்டதுமே வந்துட்டு பயங்கர ஷாக்கு நம்ம மல்லிக்கு. ஏன்னா இந்த தண்ணி கேன் போடுற பையனை பிடிச்சதுமே ரகுராம் தான் அப்படின்ற உண்மை வந்துட்டு சொல்லிட்டு அரையுங்குறமா வலுப்பு வந்த மாதிரி நடித்து நம்ம மல்லியை ரூமுக்குள்ளே வச்சுட்டு தப்பிச்சு போயிட்டாங்க. ஆனால் இப்போதாங்க நம்ம மல்லிக்கே புரியுது, ஓ இவங்க அந்த ரகுராமன்றது இந்த டாக்டர் தானே, இவங்க எல்லாருமா சேர்ந்து தான் வந்துட்டு நாடகம் போட்டுருக்காங்களா. உடனே விஜய்க்கு இந்த ஒரு உண்மையை தெரியப்படுத்தி கையும் காலுமா இந்த ரேணுகாவை பிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ரகுராம் அந்த டாக்டரை பிடிச்சி எல்லா உண்மையுமே வர வைக்க போகிறாங்க. நம்ம கதிரேசனுக்கு இந்த ஒரு உண்மை தெரிஞ்சும் ச்சே என்னை வந்துட்டு ஏமாத்திட்டாலா, விடுங்க மாப்பிள்ள, அவளை வந்துட்டு நான் இப்பயே கொன்று சாக அடிக்கிறேன், ஏன்னா இவ்வளோ நாளாக வந்துட்டு இவளை வந்துட்டு எப்படியாச்சும் சரி பண்ணிடணும்னு ரொம்பவே வந்துட்டு நான் காயப்பட்டு மன உடைச்சலுக்கு ஆளானேன். ஆனால் இப்போ தான் தெரியுது அது எல்லாமே முழுக்க முழுக்க ட்ராமான்னு. இதுக்கு மேலே வந்துட்டு இவளோட இந்த ஒரு வீட்டுக்குள்ளே நம்ம இருக்க முடியாது, அதனால் இவளை இப்பயே அடித்து வீட்டை விட்டு விரட்ட போகிறேன்னு முடிவு.